தத்ரைகஸ்தம் ஜெகத்கிருஷ்ணம் பிரவிபக்தமேக மனேகதா அபஷ்யத் தேவதேவஸ்ய சரீரே பாண்டவஸ்ததா. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். வெறும் வார்த்தையாக மட்டும் ஒரு சத்தியம் உங்களுக்கு அளிக்கப்பட்டால் அது பல வார்த்தைகளுக்கு இடையிலே சிக்கி காணாமல் போய்விடும். வார்த்தையாக இல்லாமல் வாழ்க்கையாக, அனுபவமாக ஒரு சத்தியம் உங்களுக்குள்ளே நிறையுமானால் உங்கள் வாழ்க்கையையே மாற்றுவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையையே முழுமைத்தன்மைக்கு அந்த சத்தியத்தால் எடுத்துச் செல்ல முடியும். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் மிக உயர்ந்த ஆன்மீக சத்தியங்களை அளிக்கின்றார். வார்த்தையால் மட்டும் அளிக்காமல் அனுபவமாக, அதை நிதரிசனமாக, நேரடியான அனுபவமாக அந்த சத்தியங்களை உணர்த்துகின்றார்.